வேறு வழியே இல்லாமல் பௌத்த சங்கத்தினருடைய அந்த வழிநடத்தலையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறார் என்று நாங்கள் பார்க்கலாமா, அல்லது உண்மையிலேயே அவர் ஒரு சிங்கள ஜனாதிபதியாகத்தான் ஆட்சி செய்கிறார் என்ற கருத்தை எடுக்கலாமா?
அனுரா வந்து பௌத்த மகா பீடத்தை எதிர்த்து கொண்டு தமிழர்களுக்கு தீர்வு தர போறேன்னு ஒரு நாளுமே அவர் வெளிக்கிடையிலாது. அப்படி அவர் இறங்கினார் என்று சொன்னா அவருடைய அடுத்த நிமிஷமே அவர் பதவியில இருந்து தூக்கி எறியப்படுவார்.
வடக்கு கிழக்கு இணைஞ்சிருந்த 13வது சரத்துக்குள்ள இருந்த இணைப்பை கூட நீதிமன்றத்தினூடாக பிரிச்சது அனுரகுமாரா தான்.
கிராமம் கிராமமாக சென்று சிங்கள இளைஞர்களை அணி திரட்டி சிங்கள இராணுவத்துக்கு ஆட்சியத்தை கொடுத்தது இதே ஜனாதிபதி தான்.
பௌத்த பிக்குமாருக்கு முதலிடம் கொடுக்கணும்னு இந்த நாட்டின் ஜாப்பிலேயே எழுதி இருக்கு, நீ அப்படி இருந்தும் என்ன நீ விரட்டுறியான்னு அவர் கேட்கிறார் அந்த அந்த ஊடகவியலாளர்களிடம்.
சிங்களவர்கள் உண்மையான பௌத்தர்களாக இருந்தால் நான் ஆயுதம் எடுத்திருக்க மாட்டேன் என்று தலைவர் சொன்ன அந்த கூற்றுத்தான் ஆயிரம் அர்த்தங்களோட இருக்கிற ஒரு விடயமாக இருக்கிறது.
இலங்கையிலே ஆட்சியில் இருக்கின்ற எந்த ஒரு நபர்களும் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை தரப்போறது இல்லை.
அண்மையில் திரு சுமந்திரன் அவர்களும் அனுரகுமாராவை சந்தித்து பேசியதாக தெரிவித்திருக்கின்றார்.
ஊடகங்களுக்கு அவர் செய்தி அளிக்கும் போது கூறியிருக்கின்றார், 7-8 பேர்கள் எல்லாம் இன்னும் அரசியல் கைதிகளாக இருக்கிறார்கள், மிச்சவர்கள் எங்கே? எங்களுடைய சொந்த நிலத்தையும் சொந்த வீட்டையும் நாங்கள் இழந்து விட்டு நடுத்தரவில் வந்துவிட்டு எங்களுக்கு அபிவிருத்தி என்னத்துக்கு?
நிச்சயமாக நாங்கள் இதில் இன்னொரு படி மேலே சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம் என்னென்றால், இந்த பௌத்த பீடம் மகா சங்கத்தினர் எல்லாம் இலங்கையினுடைய அல்லது ஸ்ரீலங்காவினுடைய சட்டங்களுக்கும் நீதித்துறைக்கும் அரசுக்கும் கட்டுப்படாத ஒரு அமைப்பாக தொடர்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறது என்றது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு நீராவி பிள்ளையார் கோயில் ஆக்கிரமிப்பும் அதுக்கு பின்னர் அங்கு ஒரு புத்த துறவி இறந்த பொழுது அது பிள்ளையார் கோயில் குளத்திலே எரியூட்ட வேண்டாம் என்று சொன்ன பொழுது அது நீதிமன்றத்துக்கு போய் தடுத்து நிறுத்தப்பட்டது. உடனடியாக அங்கே எரியூட்ட வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தப்பட்டு விசாரணையில் இருந்த பொழுதும் அந்த நீதிமன்றத்தை அவமதிச்சு கொழும்பில இருந்து போன பிக்குகள் காடையர் குழு வந்து அந்த பிக்குவை அங்கு வைத்து எரித்து பிள்ளையார் கோயில் குளத்திலே வச்சு எரித்து நீதித்துறையையும் கேலி செய்கிற அளவுக்கு கேலி கூத்தாக்கின ஒரு அமைப்பு தான் பௌத்த பிக்குவல் அந்த மகாசங்கம் என்றது. நாங்கள் நடைபெறுகிற சம்பவங்கள் கூட தான் பார்க்கிறோம். இது நாங்கள் ஒரு கற்பனை வடிவத்திலே இல்லை, நிச்சயமாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வு. அதே நேரம் இப்ப அனுராவுக்கு வேறு வழியே இல்லாமல் பௌத்த சங்கத்தினருடைய அந்த வழிநடத்தலையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறார் என்று நாங்கள் பார்க்கலாமா, அல்லது உண்மையிலேயே அவர் ஒரு சிங்கள ஜனாதிபதியாகத்தான் ஆட்சி செய்கிறார் என்ற கருத்தை எடுக்கலாமா?
அவர் ஒரு சிங்கள பௌத்த ஜனாதிபதி தான். அவர் எந்தவித மாற்ற இவர் தான் இந்த 2005ஆம் ஆண்டு சுனாமின்ற இந்த பேரழிவுக்கு பின்பாக 2005ஆம் ஆண்டு இவருக்கு ஊடாகத்தான் இனவாதம் கக்கப்பட்டது.
போரை தொடுக்க சொல்லி இதே இனவாதி அனுராதான் முன்னின்று முழு ஊர்வலங்களும் செய்து கிராமம் கிராமமாக சென்று சிங்கள இளைஞர்களை அணி திரட்டி சிங்கள இராணுவத்துக்கு ஆட்சியத்து கொடுத்தது இதே ஜனாதிபதி தான். ஆகவே உள்ளுக்குள்ள இருக்கிற எண்ணமானது வந்து எப்பவும் பௌத்த பேரினவாதம்.
அனுரகுமார தான். இனவாதம் தான். கண்டிப்பா வடக்கு கிழக்கு இணைஞ்சிருந்த 13வது சரத்துக்குள்ள இருந்த இணைப்பை கூட நீதிமன்றத்தினூடாக பிரிச்சது அனுரகுமார தான். ஆகவே அவரை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்கள் ஒரு பொருட்டே அல்ல என்றதை கடந்த கால தன்னுடைய செயற்பாடுகளினூடாக, யுத்த காலத்திலே அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகளினூடாக நாங்கள் அவதானித்துக் கொண்டுதான் வருகிறோம். அடுத்தது அஞ்சலி,
ஆமாம், சொல்லுங்க.
நீங்க எப்படி பாக்குறீங்க உங்களுடைய பார்வையில?
இதுக்கு எங்களோட பாலாண்ணா ஒரு வசனம் தான் சொல்லுவார், மகாவம்ச மணலிலேண்டு 2500 ஆண்டு காலமா எங்களோட தமிழீழ மண்ணை ஆக்கிரமிப்பது முழுக்க ஒட்டுமொத்த இலங்கையும் ஆக்கிரமிப்பதுக்கு தான் சிங்கள முயற்சி செய்து வருது. அதுக்கு ஒரு அடிப்படையாத்தான் இந்த பௌத்தத்தை முதன்மைப்படுத்தி அந்த ஜாப்பிலேயே முதன்மையா கொண்டு வந்திருக்கு. இப்ப புதுசா கொண்டு வர போறோம்னு சொல்லி கொண்டிருக்கின்ற அந்த ஜாப்பில கூட பௌத்தத்துக்கு தான் முதலிடம், அது ஒரு சிங்கள பௌத்த நாடு என்றதான் அங்க அவையில் அதுல வடிவா போற்றை பண்ணினோம். அப்படி இருக்கைக்குள்ள வந்து அனுரா வந்து பௌத்த மகா பீடத்தை எதிர்த்து கொண்டு தமிழர்களுக்கு தீர்வு தர போறேன்னு ஒரு நாளுமே அவர் வெளிக்கிடையில அப்படி அவர் இறங்கினார் என்று சொன்னா அவருடைய அடுத்த நிமிஷமே அவர் பதவியில இருந்து தூக்கி எறியப்படுவார், அல்லது பண்டாரநாயக்கு நடந்த மாதிரி ஒரு துரசிச சம்பவம் நடக்கத்தான் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. ஆகவே அவர் எந்த விதத்திலையும் அந்த பௌத்த பீடத்துக்கும் பௌத்த மகா சங்கத்துக்கும் அந்த தலைமைக்கும் எதிராகவோ அல்லது அவர்களை சீண்டும் வகையிலோ நடக்க மாட்டார். நீங்கள் இப்ப கிட்டடியில ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க, இந்த திருகோணமலை புத்தர் சிலை வச்சதுக்கு தான். அப்ப ஒரு பிக்கு சொல்றார், உனக்கு தெரியும் தானே பௌத்த பிக்குமாருக்கு முதலிடம் கொடுக்கணும்னு இந்த நாட்டின் ஜாப்பிலேயே எழுதி இருக்கு, நீ அப்படி இருந்தும் என்ன நீ வெரட்டுறியான்னு அவர் கேட்கிறார் அந்த அந்த ஊடகவியலாளர்களிடம். அப்ப எந்த அளவுக்கு அது வேரூன்றி இருக்குன்றதை நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
நீங்கள் சொன்ன கருத்தும் இருக்கு என்னென்றால், வரையப்போற அரசியல் சாசனமும் அது வந்து ஸ்ரீலங்காவுக்கான அரசியல் சாசனம், தமிழர்களுக்காக, தமிழீழத்துக்காக அல்லது இலங்கை தீவிலே இரு இனம் பூர்வீகமாக வாழுகிறது என்ற அடிப்படையிலே ஒரு ஒரு மாற்றத்துக்குரிய அரசியல் சாசனமே இல்லை என்றதை நாங்கள் அறிஞ்சு கொண்டே இருக்கிறோம். ஆகவே அரசியல் சாசனம் ஈழத்தமிழ் மக்களுக்கு எந்தவித பலனையும் கொடுக்காதுன்றதை நாங்கள் உறுதியாக நம்புவோம். ஆனா இதே நேரம் இதற்கு மாற்றாக அல்லது எதிராக தமிழ் மக்களால் என்ன விடயங்களை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க?
முதல் நான் சொல்ல வந்தது என்னன்னு சொன்னா, இப்ப திருகோணமலையில அந்த புத்தர் சிலைய அவையில் வெக்காவிட்டாலும் அந்த சந்தர்ப்பத்துல பிற்பாடு அவர்கள் போய் அனுர அரசாங்கத்தின் பிரதிநிதிகளுடன் கதைத்து மீண்டும் அந்த புத்த சிலையை அங்கு நிறுவியதாகத்தான் நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையா இல்லையான்றதை நீங்கள் பின்பு உறுதிப்படுத்துங்கள். இது திருகோணமலை மட்டுமல்ல, குருந்தூர் மலை அதுவும் அப்படித்தான் போகிறது. தையிட்டிலே தொடர்ந்து போராட்டங்கள் நடக்கிறது. அனுர அரசாங்கம் இனவாதத்துக்கு எதிரான அரசாங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறதே தவிர அந்த தையிட்டி விவகாரத்தில் தலையிட்டு அந்த தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை அவர்கள் பெற்றுத் தருவதாக இல்லை. பல்வேறு இடங்களிலும் அவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ் மக்கள், அதாவது ஏதாவது ஒரு தேர்தல் அல்லது ஏதாவது ஒரு விடயம் அரசாங்கத்துக்கு நடக்க போகிறது என்றால் அவர்கள் தமிழ் மக்களுக்கு சாதகமாக நடப்பது போன்று காட்டிக்கொள்ளுவார்கள். பின்பு அந்த சம்பவம் நிறைவு பெற்றதும் பழையபடி அவர்கள் அந்த இனவாதத்தை நோக்கித்தான் நகரத் தொடங்குவார்கள். தமிழ் மக்கள் ஆக இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டாண்டு காலமாக எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் சொன்னது போன்றும் மதியுரைஞர் அண்டன் பாலசிங் ஐயா அவர்கள் சொன்னது போன்றும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இலங்கை அரசாங்கம், இலங்கையிலே ஆட்சியில் இருக்கின்ற எந்த ஒரு நபர்களும் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை தரப்போறதில்லை. ஆகவே மக்கள் இந்த பொய் வாக்குறுதிகளை நம்பி தயவு செய்து ஏமாந்து விடாதீர்கள். இதற்கு பின்னால் உள்ளதை நீங்கள் நுட்பமாக அவதானித்து அதற்கேற்ற முறையில் உங்களுடைய முடிவுகளையும் உங்களுடைய அரசியல் நகர்வுகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோளும் அவாவாவும் இருக்கிறது.
நிச்சயமாக தலைவர் கூறியது போன்று சிங்களவர்கள் உண்மையான பௌத்தர்களாக இருந்தால் நான் ஆயுதம் எடுத்திருக்க மாட்டேன் என்று தலைவர் சொன்ன அந்த கூற்றுத்தான் ஆயிரம் அர்த்தங்களோட இருக்கிற ஒரு விடயமாக இருக்கிறது. அதை தொடர்ந்துதான் இன்றைய நடைபெற்ற போராட்டமும் இனிமேல் நடக்க போற ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகளும் அமையும். நாங்கள் தொடர்ந்து பேசுவோம் அஞ்சலி. திரு ராஜன் அவர்களே, இப்ப இலங்கையினுடைய அரசியல் விடயங்கள் தொடர்ச்சியாகவே பரபரப்பாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. சிங்களவர்களால் அப்பப்போ சில செய்திகளை வெளிவிட்டு ஒரு நகர்வலை பெரிய அளவிலே மேற்கொள்வதான ஒரு மேஜை கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். அண்மையில் திரு சுமந்திரன் அவர்களும் அனுரகுமாராவை சந்தித்து பேசியதாக தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை பற்றியும் கூறிய கருத்துக்கள் ஒரு சர்ச்சையை சலசலப்பை உண்டாக்கி இருக்கின்றது. இந்த சந்திப்பு பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்?
தமிழர்களுக்கு வந்து தேர்போன் ராமநாதனிலிருந்து இன்றைக்கு சுமந்திரன் வரைக்கும் சிங்களவரோடு சேர்ந்து தமிழர்களை அழிப்பதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். அந்த வரிசை இருக்குது. வரலாற்று தமிழரசு கட்சியை தனது கையகப்படுத்தி தனக்கு கீழே ஒரு கொஞ்சம் உறுப்பினர்களை வச்சுக்கொண்டு தாங்கள்லாம் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் என்று அனுராவை போய் சந்தித்திருக்கிறார். ஒரு கொதி நிலையில கிழக்கு மாகாணத்துல தமிழ் மக்களின் தலைநகரான இந்த திருகோணமலையில ஒரு கொதிநிலை நடந்து கொண்டு இருக்குது, புத்தர் சிலை விவகாரம். அதை பற்றி கதைக்கிறத அந்த விவகாரம் வெளியில மக்கள் மத்தியில சென்று அது பெரிய ஒரு அலியை ஏற்படுத்தக்கூடாதுன்றதுக்கு அடுத்த நாளே அனுரா உடனடியாக இவையில கூப்பிட்டு கதைக்கிறேன். இதை கூப்பிட்டு கதைக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள், அவைகள் கதைச்சிட்டு வெளியில வந்து அவைகள் கதைச்ச விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது தொடர்ந்தும் தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக போய் தொடர்ந்தும் தமிழ் மக்களை அடகு வைக்கிறதும் தமிழ் மக்களுடைய உரிமைகளையும் அவர்களுடைய சுதந்திரத்தையும் அந்த இறையாண்மையையும் இல்லாமல் பண்றதும் தான் இவர்களுடைய வேலையா இருக்கு. இன்றைக்கு சிங்களத்துக்கு தேவையாக இருக்கிறோம் வெள்ளன அஞ்சலி கூறினது போல தமிழ் மக்களோட அபிலாசைகளை வந்து அவர்கள் எப்பொழுதுமே கண்டுக்கிறது இல்லை. அதே போல தங்களுக்கென்று ஒரு ஆபத்து வரும்போது தமிழர் தரப்பாக தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களை தேடி சென்று கதைப்பார்கள். ஆனால் எல்லாம் வாயின் வார்த்தைகளாகத்தான் இருக்கும். மற்றும்படி தங்களுடைய அலுவல் முடிந்ததன் பின்பாக தமிழ் மக்கள் மீது எப்படி கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை செய்யலாம் என்று திட்டத்தை வகுத்ததன்படி அவர்கள் அந்த அட்டவணையின்படி போவார்கள். ஆகவே சுமந்திரன் தான் தன்னுடைய குழுவோடு போய் சென்று வந்ததானது தமிழருடைய கொதிநிலையை அடக்குவதற்கும் சுமந்திரனுக்கு ஊடாக தமிழ் மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற விடயமானது என்ன செய்தியை கொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் பாருங்க. அதுல கதைக்கப்பட்ட விவகாரம் அரசியல் கைதிகள் விவகாரம் 7-8 பேர் தான் இன்னும் இருக்குன்னு சுமந்திரன் சொல்றேன்னு சொன்னால், நாங்கள் முள்ளிவாய்க்காலில கொடுக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான அரசியல் கைதிகளின் நிலைமை அது சுமந்திரனுக்கு அப்ப தெரிஞ்சிருக்கு என்ன நடந்திருக்கு. முதலாவது. ரெண்டாவது வந்து சுமந்திரன் கூறுகிறார், அரசியல் அமைப்பு சீர்திருத்தம், புதிய அரசியல் யாப்பு தொடர்பாக எங்களுக்கு அந்த புதிய அரசியலமைப்பு யாப்பு என்ற முக்கிய காரண கர்த்தாவே சுமந்திரன் தான். 2017ஆம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேனா என்ற ஆட்சியில அந்த சீர்திருத்தத்துல இவரும் ஒரு ஆளைத்தான் இருந்தவர். ஆகவே வந்து நாங்கள் எங்களுக்குள்ளேயே எங்களுடைய முகமாக நின்று கொண்டு எங்களை அழிப்பதற்கு சிங்களம் பயன்படுத்தும் ஒரு கருவிதான் சுமந்திரன்.
நல்லது, தொடர்ந்து பேசுவோம். அஞ்சலி, நீங்கள் இந்த விடயத்தை எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே ராஜன் அவர்கள் கூறியிருந்தார், 2000 நாட்களுக்கு மேலாக தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளை srilanka அரசாங்கத்திடம் தாரை வார்த்து கொடுத்துவிட்டு வீதிகளிலே நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய பிள்ளைகள் எங்கே என்று சொல்லி. அவர் எந்த ஒரு தைரியத்தில் போய் இன்னும் அந்த ஊடகங்களுக்கு அவர் செய்தி அளிக்கும் போது கூறியிருக்கின்றார், 7-8 பேர்கள் தான் இன்னும் அரசியல் கைதிகளாக இருக்கிறார்கள், மிச்சவர்கள் எங்கே? அது ஒரு புறம் இருக்க, இந்த ஒற்றையாட்சி ஜாப்பு விஷயத்திலே அவரும் முக்கியமான ஒருவர் இந்த ஜாப்பை உருவாக்கியதிலே. ஏற்கனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒன்றிணைந்து இந்த ஒற்றையாட்சி ஜாப்புக்கு எதிராக மக்களிடம் பிரச்சாரம் செய்ய வேண்டும், அதற்கு எதிராக நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இவர்களிடம் கேட்ட பொழுது அவர்கள் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் தானே அதை உருவாக்கியதிலே முக்கிய பங்கு வகிக்கிற, முக்கியமாக சுமந்திரன் அவர்கள். ஆகவே அவர் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. இப்பொழுது அனுராவிடம் போய் எங்களுக்கு காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் பற்றி அனுராவிடம் பேசியிருக்கின்றார். இதில் நகைப்பு என்னவென்றால், இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலே கொடுக்கப்பட்ட தமிழர்களுக்கு சில அதிகாரத்துக்கு கூட தூக்கி எறிந்தவர்களால் இந்த அனுராவும் இந்த ஜேவிபியினரும். அவர்களிடத்திலே போய் எங்களுக்கு காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் வருவதற்கு ஆவணை செய்யுங்கள் என்று கேட்டால் அவர்கள் செய்வார்களா? நீங்களே யோசிச்சு பாருங்கள், இல்லைதானே? அப்ப அவர் என்ன பதில் சொல்லியிருக்கிறார்? சில விடயங்கள் தொடர்பாக சில அரசியல் தீர்வுகள் இதிலே நீங்கள் பார்க்க போனீர்கள் என்றால் சில அரசியல் தீர்வு திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்பதற்கு பிரதிநிதி நான் என்னுடைய அமைச்சர்களிடம் பேசுகின்றேன் அப்படி என்று அனுரா கூறியிருக்க. ஒரு ஜனாதிபதி அவர் நினைத்தால் இன்று அதை செய்து விடலாம் இல்லையா? அவர் ஏன் போய் அவ்வாறு சொல்ல வேண்டும்? இதையெல்லாம் நாங்கள் சிந்திக்க வேண்டும். சாதாரண மக்களாக நாங்கள் வெறுமனே வாக்கு அளித்து விட்டு எங்களுக்கு அபிவிருத்தி திட்டங்கள் வேண்டும் என்று, நிச்சயமாக தமிழீழ தாயகத்திலே அபிவிருத்தி திட்டங்கள் கட்டாயம் தேவைதான். ஆனால் எங்களுடைய சொந்த நிலத்தையும் சொந்த வீட்டையும் நாங்கள் இழந்துவிட்டு நடுத்தரவில் வந்துவிட்டு எங்களுக்கு அபிவிருத்தி என்னத்துக்கு? அப்ப நாங்கள் இதில் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். இந்த அரசியல் நகர்வுகளுக்கு பின்னால் என்ன முகாந்திரம் இருக்கிறது என்பதையும் நாங்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும் என்றுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
நிச்சயமாக ரணில் அவங்க ஜதித்தாக்கள் இருக்கைக்குள்ள சுமந்திரன் ஆக்களை வந்து அவங்க ஒரு பகடக்காயா பயன்படுத்த விரும்பினது.
ஓ,
அனுரா பொறுத்த வரைக்கும் தமிழர் என்ற ஒரு பிரிவினையே ஒரு அமைப்பு, ஒரு பிரதிநிதித்துவமே இல்லை என்றதை முடிவெடுத்துட்டார். நேரடியா வடகிழக்குல தங்களுக்கு வாக்களிச்சாச்சு, தங்களுக்கு எல்லாரும் வந்தாச்சு.
எடுத்துட்டா.
உண்மையிலேயே அரசியலுக்கு அவங்க சுமந்திரனை கணக்கு எடுக்க இல்லை. அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான முயற்சியாக மட்டுமே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால் தமிழ் மக்களுக்கு எந்த விமர்சனமும் ஏற்படாது என்பதை நாங்கள் கடந்த கால அவருடைய நடவடிக்கைகளினூடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிகழ்விலே இணைந்து கொண்ட உங்கள் இருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்விலே நாங்கள் இணைந்து எமது சமகால அரசியல் நிகழ்வுகள் பற்றியும் தமிழ் மக்கள் பேரவையினுடைய நடவடிக்கைகள் பற்றி நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.